வந்துயுயர்ந்தோர் தொழ விளங்கி ஏங்கொளி நீர் ஞாலத்து இருளகற்றும் ஆங்கவற்றுள் மின்னேர் தனியாழி வெங்கதிரொன்று ஏனையது தன்னேரிலாத தமிழ், தன்னேரிலாத தமிழ். என் அன்னை தாய் தமிழை முதலில் வணங்குகின்றேன். தந்தை பெரியாரின் சிந்தனைகளிலும் பாவேந்தர் திருவள்ளுவர் ஆகியோர் மீது பற்று கொண்டதால் இரவா தமிழ் இலக்கியம் என்ற சிறந்த படைப்பின் நூலுக்கு சொந்தக்காரர். சிறந்த பகுத்தறிவு சிந்தனைகள், முற்போக்கான சிந்தனைகள் மற்றும் குறள் நெறியில் மிகுந்த ஈடுபாடு கொண்டவர். தவத்திரு குன்றக்குடி அடிகளாருடன் நெருங்கிய தொடர்புடையவர். பாரதிதாசன் எப்படி பாரதி மீது கொண்ட பற்றினால் தன்னுடைய இயற்பெயரான கனக சுப்புரத்தினம் என்பதை பாரதிதாசன் என்று மாற்றிக்கொண்டாரோ, அதே மாதிரி பாவலர் ஐயா அவர்கள் தன்னுடைய தமிழுக்கு தொண்டாற்றி கொண்டு இருக்கும் தணிக்கையாளர் ஐயா அவர்கள் மூர்த்தி என்ற தம்முடைய இயற்பெயரை தமிழ் மீது கொண்ட பற்றினால் பாவலர் குரல் மணி என்று, குரல் மொழி என்று தன்னுடைய பெயரை மாற்றிக்கொண்ட சிறப்புக்குரியவர். அவர்களுக்கும் என் வணக்கத்தை கூறிக்கொள்கின்றேன். பொன்மலை ரயில்வே பள்ளியில் தமிழாசிரியராக தம் பணியை செவ்வனே செய்து 3 முதுகலை பட்டங்களை பெற்று தனது ஆராய்ச்சி பட்ட படிப்பை பாரதிதாசன் பல்கலைக்கழகத்தில் படித்த ஐயா தாம் படித்த கடலூரில் உள்ள பள்ளிக்கு உதவிகள் செய்து கொண்டிருக்கும் பல்வேறு அமைப்புகளுக்கும் தன் பங்களிப்பை ஆற்றிக் கொண்டிருக்கும் சண்முகநாதன் ஐயா அவர்களுக்கும் என் வணக்கத்தை கூறிக்கொள்கின்றேன். பாவேந்தர் பாரதிதாசன் மீது மிகுந்த பற்று கொண்டதால் தன்னுடைய மகனுக்கும் பாரதிதாசன் என்ற பெயரிட்டு தன் இல்லத்திற்கும் பாவேந்தர் இல்லம் என்று தன் பெயரை வைத்து தன் பெயருக்கேற்ற செயலாபதி என்ற தன் பெயருக்கேற்ப தன்னுடைய செயல்களை அதிபதியாக, அதாவது செயல்களை முதன்மையாக சிறப்பாக எல்லாவற்றிலும் திருச்சியின் அநேக அமைப்புகளில் முதன்மையாக தன் பங்களிப்பை ஆற்றிக் கொண்டிருக்கும் தமிழ் பற்றாளர், நல்ல ஒரு நற்சிந்தனைக்குரியவர் ஐயா செயலாபதி ஐயா அவர்களுக்கும் என் வணக்கத்தை கூறிக்கொள்கின்றேன். பெருமதிப்பிற்குரிய நாவை சிவம் ஐயா அவர்களுக்கும் திருக்குறள் பேரவையின் சிறப்புமிக்க தன் சொற்பொழிவால் சிறந்த சொற்களுக்கெல்லாம் சொந்தக்காரரான நாவை சிவம் ஐயா அவர்களுக்கும் என் வணக்கத்தை கூறிக்கொள்கின்றேன். ஜோசப் கல்லூரியின் துணைத் தலைவர் மழமறிவன் ஐயா அவர்களுக்கும் என் வணக்கத்தை கூறிக்கொள்கின்றேன். அவையில் வீற்றிருக்கும் சான்றோர் பெருமக்கள் ஒவ்வொருவரும் தமிழுக்கும் சமூகத்திற்கும் தங்களாலான பணிகளை சிறப்பாக செய்து கொண்டிருக்கும் அவையோர் அனைவருக்கும் என் வணக்கத்தை கூறிக்கொள்கின்றேன். பாரதிதாசனின் விழிப்புணர்வு சிந்தனைகள்.
பாரதிதாசனுடைய அநேக கருத்துக்கள், விழிப்புணர்வான கருத்துக்களை பாரதிதாசன் கொடுத்திருக்கிறார். அவற்றுள் சிலவற்றை உங்களுடன் பகிர்ந்து கொள்கின்றேன். பாரதிதாசன் அவர் வாழ்ந்த காலத்தில் விழிப்புணர்வு சிந்தனைகளை கொடுத்தாலும் இப்பொழுது பல ஆண்டுகள் கடந்தும் ஒவ்வொரு தனி மனிதனுக்கும் சமூகத்திற்கும் அவருடைய சிந்தனைகளானது மிகவும் முக்கியமானதாக இருக்கின்றது. அவர் அப்பொழுது கொடுத்த அந்த சிந்தனைகள் இப்பொழுது சமூகத்தில் நிறைவேறி கொண்டும் இருக்கின்றன. அவையே தங்களுடன் பகிர்ந்து கொள்கின்றேன். பாரதிதாசன் தொடக்க காலத்தில் மயிலை முருகன் பற்றிய பக்தி பாடல்கள் மட்டுமே எழுதி கொண்டிருந்தார். அதற்கு பிறகு அவர் தேசிய கீதங்கள் அப்படி என்ற பாடலை வந்து பாரதியார், அரவிந்தர் ஆகியோர் மீது தொடர்பு இருந்ததால் தேசிய கீதங்கள் பற்றிய பாடலை 1929 முதல் பாரதிதாசன் வந்து எழுத ஆரம்பிச்சாரு. பாரதிதாசன் வந்து மிகவும் ஆற்றல் வாய்ந்த புரட்சியானவர். இந்த சமூகத்தில் சமுதாயத்தில் வேரோடி இருந்த சாதி கொடுமைகள், சாதி சடங்கு முறைகள், சமய வெறிகள், மூட நம்பிக்கைகள், வர்ண பேதங்கள், பெண்ணடிமைத்தனம் எல்லாவற்றையும் பற்றி பாரதிதாசன் வந்து தன்னுடைய கருத்துக்களாக கவிதைகள் மூலமாகவும் தன்னுடைய கட்டுரைகள் மூலமாகவும் சிறப்பாக புரட்சி உள்ளம் படைத்தவர். பாரதிதாசனுடைய தமிழ் பெண்ணியம் பாத்தீங்கன்னா ஒரு பெண்ணை ஒரு நுகர்வு பொருளாக மட்டுமே, உடைமை பொருளாக மட்டுமே கருதுகின்ற ஆணாதிக்கத்துடைய மனப்பான்மை வந்து அவர் சிறப்பாக வெளிப்படுத்தியிருக்காரு பாரதிதாசன். அவர் சொல்றாரு, பாரதிதாசன் ஒருவன் ஒருத்தி என்ற அந்த தமிழ் பண்பாட்டை வந்து பாரதிதாசன் வந்து அவருடைய கவிதைகளை மிகவும் கவனமாக கொடுத்திருப்பார். பெண்ணுரிமை, பெண் கல்வி, பெண் விடுதலை எல்லாமே அவருடைய தமிழ் பண்பாட்டை பற்றியதாகவே இருக்கும் பாரதிதாசனுடைய படைப்புகள்ல. மற்றொன்று என்னன்னா விதவை திருமணம், பெண் கல்வி, ஆண் பெண் சமத்துவம், பெண்கள் வந்து இயல்பாகவே அவங்கள்ட்ட இருக்கக்கூடிய குறைகள் நிலைகள்ல பெண் முன்னேற்றம் உடையவர்களாக இருக்கிறாள், அப்படி எல்லாவற்றையுமே பாரதிதாசனுடைய கருத்துக்கள் சிறப்பாக சொல்லக்கூடியதாக இருக்கு. பாரதிதாசன் பாத்தீங்கன்னா அனைவருக்கும் கல்வி அப்படின்னு சொல்றாரு. அது தமிழ் வழி கல்வியாக தான் இருக்க வேண்டும் என்பதை பாரதிதாசனின் கருத்தாக உள்ளது. பாரதிதாசன் வந்து உழைக்கும் மக்களிடத்தில் விழிப்புணர்வை காட்டக்கூடியவராக இருக்கிறார். ஏன்னா உழைப்புலதான் அவர் வந்து அழகை காண்கிறார். உழைப்பின் பெருமையை வந்து சுட்டி காட்டக்கூடிய சிறந்த மனிதராக பாரதிதாசன் திகழ்கிறார். தமிழை என்னுயிர் என்பேன் கண்டீர் செந்தமிழ் தேனை பிழிந்து தின்னும் தமிழ் மறவர் அப்படின்னு சொல்றார் பாரதிதாசன். தேனை தின்றல் என்பது உலக வழக்கு. ஆனா பாரதிதாசன் சொல்றாரு, செந்தமிழை நம் மனம் நாடக்கூடியதாக இருக்க வேண்டும் அப்படின்னு சொல்றாரு. ஏன்னா தமிழ் வந்து இனிமையோடு நேர்மையும் கலந்ததாக இருக்கிறது. ஒவ்வொரு மனிதனின் குறிக்கோள் வாழ்விற்கும் தமிழ் மிகவும் சிறந்ததாக இருக்கிறது. இப்ப பாத்தீங்கன்னா சமூகத்துல பாத்தீங்கன்னா தேனீக்கள் என்று நம்ம சொல்றோம். அந்த தேனீக்களை பாத்தீங்கன்னா கொட்டி நம்மை தொலைக்கக்கூடிய தேனீக்கள் இருக்கு, நச்சு தேனீக்கள் இருக்கு, மலை தேனீக்கள் இருக்கு.
அப்படியாப்பட்ட அந்த நம்முடைய தாய்மொழி தமிழை வந்து பிறர் கொள்ளா வகையில் நாம் கொண்டு செல்ல வேண்டும் அப்படின்னு சொல்றாரு. ஏன்னா பிறர் அவற்றை சிறைப்படுத்துகின்றனர். ஆனால் அவர் நாம் தமிழர்களாகிய நாம் அந்த தமிழ் மொழியை சிறப்பாக கொண்டு செல்ல வேண்டும் அப்படின்றது பாவேந்தருடைய கருத்தாக இருக்குது. இவர் சொல்றாரு, மறவர் இருக்காங்கல்ல, அவங்க வந்து மறவர் நெஞ்சிக்கும் அஞ்சாமல் நேரே சென்று அந்த தேன் கூட்டினை பிழிந்து எடுத்து தேனை குடிப்பர் அப்படின்றார் பாவேந்தர். அதாவது மறவர் அப்படின்னு சொன்னா அவங்க பாத்தீங்கன்னா போர் செய்தல்ல வந்து சிறப்பானவர்களாக இருப்பாங்க. நில உடைமை அவர்களுக்கு உரிமையானதாக இருக்கும். அவர்கள் வீரத்திற்கும் போர்க்குணத்திற்கும் பெயர் பெற்றவர்கள். அந்த மறவர்கள் மாதிரி தமிழர்களா இருக்கிற நாம் வந்து நம்முடைய தமிழ் மொழியை வந்து சிறப்பாக கொண்டு செல்லணும் அப்படின்னு சொல்றாரு. இன்னொன்னு நம்ம பார்த்தோம்னா தேன் வந்து மருத்துவமாகவும் பயன்படுகிறது. அப்படியேப்பட்ட அந்த செந்தமிழ் தேனை நம்முடைய வாழ்க்கைக்குரியதாக நம்ம எடுத்துக்கொண்டு நம்முடைய நோயை எல்லாம் தீர்ப்பதாக நம்ம தமிழ் மொழியை நாம் கொண்டு செல்ல வேண்டும் அப்படின்றாரு. அதனாலதான் சொல்றாரு, தெள்ளு தமிழில் இசைத்தேனை பிழிந்தெடுத்து தின்னும் தமிழ் மறவர் யாம் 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 பகையே என்கிறார் பாரதிதாசன். இவ்வாறாக பாரதிதாசன் வந்து மிகவும் சிறப்பாக வந்து தமிழ் மொழி மீது மிகுந்த பற்று உடையவராக இருக்கிறாரு. மற்றும் அவர் பாத்தீங்கன்னா சாதி பிரிவுகள், மத பேதங்கள், முதலாளிகள், மத தலைவர்கள் இவங்களையெல்லாம் வைத்துக் கொண்டு நம்ம விடுதலை பெற்றிருக்கோமே, அந்த விடுதலை வந்து விடுதலை அல்ல கெடுதலை என்கிறார். அதான் சொல்றாரு, இருட்டறையில் உள்ளதடா உலகம், சாதி இருக்கின்றது என்பானும் இருக்கின்றானே, மருட்டுகின்ற மத தலைவரும் வாழ்கின்றாரே, வாயடியும் கையடியும் மறைவது என்னால் அப்படின்றாரு. சுருட்டுகின்றார் தம் கையில் கிடைத்தவற்றை சொத்தெல்லாம் தமக்கென்று சொல்வார் தம்மை, வெருட்டுவது பகுத்தறிவே இல்லையாயின் விடுதலையும் கெடுதலையும் ஒன்றே ஆகும் என்கிறார் பாரதிதாசன். இந்த அவர் சொன்ன அந்த கருத்துக்கள் பாத்தீங்கன்னா இப்பொழுதும் சமூகத்துல மத தலைவர்கள் வந்து தங்களுடைய மதத்தின் பெயரால் அவர்கள் எப்படியெல்லாம் இருக்கின்றார்கள் என்பதை நினைவுபடுத்துவதாக பாரதிதாசன் அந்த அவர் வாழ்ந்த காலத்திலே அவற்றை சொல்லி இருக்கிறார். விடுதலை பற்றி இன்னொரு கருத்து சொல்றாரு, இரவில் வாங்கும் இந்திய விடுதலை என்று விடியுமோ யார் அறிவாரோ அப்படின்றாரு. இந்த பாட்டை வந்து அவர் எப்ப எழுதினார்னா 15/8/1947 நம்ம விடுதலை பெற்றோம் பாருங்க. அப்பயே வந்து விடியா விடுதலை விடிவது என்னால் அப்படின்னு பாரதிதாசன் சொல்லிட்டாரு. நாம் விடுதலை வாங்கி இருக்கின்றோம், ஆனால் அந்த விடுதலையானது நல்ல முறையில் நாம் பயன்படுத்துகின்றோமா என்பதை நாம் சிந்திக்கணும் அப்படின்றாரு. அடுத்து தமிழர்கள் வந்து தன்மானம் உடையவர்கள் அப்படின்றாரு. நம்முடைய கால் செருப்பை பிறனொருவன் கழிவிடத்தில் தள்ளி விடினோம் பொறாத உள்ளம் தமிழர் உள்ளம் அப்படின்றாரு. அப்படியாப்பட்ட தமிழர்களாகிய நாம் வந்து நம்முடைய வழிபாடு இருக்கு பாருங்க, தன்மானம் கொண்டவர்கள் நாம். நம்முடைய தமிழ் வழிபாடு வந்து கோயில்ல வந்து தமிழில் வழிபாடு இல்லை அப்படின்றப்ப அதை எப்படி நம்ம தாங்கி கொண்டு வாழ்கின்றோம் அப்படின்றது பாரதிதாசன் அப்பயே சொன்னாரு. சலுகை போனால் போகட்டும், என் அலுவல் போனால் போகட்டும், தலைமுறை கோடி கண்ட என் தமிழ் விடுதலையாகட்டும் அப்படின்னு சொல்றாரு பாரதிதாசன். அவரு வாழ்ந்த காலத்துல நம்முடைய நாம் இறைவனுக்காக தெய்வத்தை வழிபடுவதற்காக ஆலயத்திற்கு செல்கின்றோம். ஆனால் அந்த ஆலயத்தில் நாம் வழிபடக்கூடிய இறைவனுக்கு அர்ச்சனைகள் செய்வது நம்முடைய தமிழ் மொழியில் இருந்ததா அப்படின்னு கேட்கிறாரு. ஆனால் இப்பொழுது நம்முடைய அரசு வந்து அவற்றையெல்லாம் செய்திருப்பது நமக்கு தெரியும். அரசு வந்து இந்து சமய அறநிலைத்துறை கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடிய ஆலயங்கள் எல்லாம் விநாயகர், முருகன், சிவன், விஷ்ணு போன்ற தெய்வங்களுக்கெல்லாம் தமிழில் அர்ச்சனை செய்கின்றார்கள். இவையே நம்ம வந்து நம்முடைய தாய்மொழியில தெய்வத்தை நாம் வழிபடும் போதுதான் அவை சிறப்பானதாக இருக்கும் என்பதை பாரதிதாசன் சிறப்பாக அவர் வாழ்ந்த காலத்திலே சொல்லியிருக்கிறார். அடுத்து பாத்தீங்கன்னா எது குற்றம் அப்படின்றாரு. பெண்களை சொல்றாரு, பெண்கள் வந்து பிள்ளை பெறுகின்ற எந்திரங்கள் அல்ல, கருப்பையை அறுத்து எறிந்து விட்டால் அவர்களுடைய கவலையில் முக்காலும் தீர்ந்துவிடும், பாதி உரிமை கிடைத்துவிடும் என்று பெரியார் சொன்னார். பாரதிதாசன் அதே கருத்தை அவர் வந்து 1930களிலே பாரதிதாசன் சொல்றாரு, பிள்ளை உண்டாவதெல்லாம் நம் கையில் இல்லை, அது ஆண்டவனாக பார்த்து தருவது. கருவை எந்த நிலையில் அழித்தாலும் அது பாவம். அதனால வந்து நம்ம அப்படியாப்பட்ட சமயம் சார்ந்த நம்பிக்கை வந்து மத தலைவர்கள், மதவாதிகள் நம்மிடத்தில் அதை ஊன்றி வைத்திருந்தார்கள். பாரதிதாசன் சொல்றாரு, குடும்ப கட்டுப்பாடு செய்தலுக்கு தடையாக இருப்பதோடு எதிராகவும் அவர் சொன்னாரு, காதலுக்கு வழி வைத்து கருப்பதை சாத்த கதவொன்று கண்டறிவோம், இதில் என்ன குற்றம் அப்படின்றாரு. ஏன்னா பெண்கள் வந்து பிள்ளையை பெற்றுக்கொண்டு இருக்கிற இயந்திரமாகவும் அடுப்பங்க மட்டுமே நினைத்த அந்த காலத்தில் பாரதிதாசன் பெண்களுக்குரிய ஒரு வந்து பாரதிதாசன் வைக்கிறாரு. அவர் சொல்றாரு, பெண்களுக்கு வந்து பேச்சிலையும் எல்லாவற்றிலும் செயல்களிலும் வீரம் வேண்டும் அப்படின்றாரு. ஏன்னா அதற்கு வீரம் வேண்டும் என்றால் அவர்களுக்கு பெண்களுக்கு உடலில் உரம் இருக்க வேண்டும் என்றாரு. அதனாலதான் சொல்றாரு, பெண்கள் தங்களுக்காக போரிட அவர்கள் துணிய வேண்டும் அப்படின்றாரு. அதான் சொல்றாரு, தனித்து வரும்போது கெட்ட தருதலை கண் வைத்தால் பெண்ணே இனிக்க நலம் கூறு, இல்லாவிடில் தாக்கு அப்படின்றார். பெண்கள் என்பவர்கள் அச்சம், மடம், நாணம் எல்லாம் உடையவர்களாக, பயிர்ப்பு இவையெல்லாம் உடையவர்களாக இருக்க வேண்டும் என்கிறோம். ஆனால் பெண்கள் வந்து வீரம் உடையவர்களாகவும், அச்சம் என்பது அவர்களுக்குரிய தவறுகள் செய்வதில் தான் அச்சம் இருக்க வேண்டும். ஆனால் வீரம் உடையவர்களாக, தங்களை தற்காத்துக் கொள்ளக்கூடியவர்களாக, தங்களுக்கு அநீதி ஏற்படும் போது அவற்றை எதிர்க்கக்கூடியவர்களாக பெண்கள் இருக்க வேண்டும் என்பதை பாரதிதாசன் அப்பயே சொல்லிட்டார். அதான் சொல்றாரு, உமி எல்லாம் மாதர் வழக்கை தீயர் உயிரை இடிக்கும் உலக்கை அப்படின்னு சொல்றாரு. பெண்ணுக்கு வீரம் இருக்க வேண்டும் என்றதை அழகாக பாரதிதாசன் அப்படியே தன்னுடைய கருத்துல வைத்தாரு. அடுத்தது தாலாட்டுல வந்து குழந்தைகளுக்கு தாலாட்டு பாடுவோம்ல, அதுல பெண் குழந்தைகளுக்கு என்று தாலாட்டை வந்து பாடலை முதன் முதலில் வைத்தவர் பாவேந்தர் மட்டுமே. அவர் சொல்றாரு, மூடத்தனத்தின் முடைநாற்றம் வீசுகின்ற காடு மணக்க வரும் கற்பூர பெட்டகமே அப்படின்றாரு பெண்களை. இந்த கற்பூர பெட்டகம் அப்படின்னா என்னன்னா, இந்த கற்பூர பெட்டகம் என்ற அந்த பெட்டகத்தினுள் எந்த ஒரு பொருளை வைத்தாலும் அது பல ஆண்டுகள் ஆனாலும் வீணா போகாமல் இருக்கக்கூடியதாக அது காணப்படும். அவ்வாறாக அவர் சொல்றாரு, பெண் குழந்தைகளை நாம் கல்வி அறிவு அவர்களுக்கு எல்லாவற்றையும் வீரத்தையும் எல்லாவற்றையும் நம்ம ஊட்டி வளர்த்தமானால் அவர்கள் வாழ்கின்ற எல்லா காலத்திலும் அவர்கள் சமூகத்தின் நல்ல ஒரு பெண்களாக, சமூகத்திற்கு ஏற்ற பெண்களாக, குடும்பத்திற்கு ஏற்ற பெண்களாக அவர்கள் வளருவார்கள். அதுதான் சொல்றாரு, கற்பூர பெட்டகம் அப்படின்னு சொல்றாரு பாரதிதாசன். அப்ப பெண் என்பவள் வீட்டிற்கும் நாட்டிற்கும் நன்மை செய்யக்கூடியவளாக காணப்படுகிறாள், சிறப்பானவளாக அவள் காணப்படுகிறார் அப்படின்னு சொல்றாரு. எல்லாம் கடவுள் செயல் என்று துடை நடுங்கும் பொல்லாங்கு தீர்த்து புதுமை செய்ய வந்தவளே அப்படின்றாரு பெண்ண. வாயிலிட்டு தொப்பை வளர்க்கும் சாதி கிடங்கை கோயில் என்று காசு தரும் கொள்கை தவிர்ப்பவளே அப்படின்றாரு பெண்களை. சாணிக்கு பொட்டிட்டு சாமி என்பார் செய்கைக்கு நாணி உறங்கு நகைத்து நீ கண்ணுறங்கு அப்படின்றாரு. பெண்கள் சிந்தனையில எவ்வளவு விழிப்புணர்வு, சமூகத்தில் நடக்கக்கூடிய அநீதிகளை பெண் என்பவள் எந்த அளவுக்கு அவள் வந்து விழிப்புணர்வோடு இருக்க வேண்டும் என்ற கருத்தை வந்து மிகவும் அழகாக மூட பழக்க வழக்கங்களை நீக்கி பெண் என்பவள் நல்லவற்றை சிந்திக்கக்கூடியவளாக இருக்க வேண்டும் என்பதை பாரதிதாசனுடைய சிந்தனையாக இருக்கு. அடுத்த பாரதிதாசன் சொல்றாரு, நமக்கு தெரியும் தூக்கு தண்டனை என்பது நாட்டுல கொலை செய்தவர்களுக்கு இவங்களுக்கெல்லாம் தூக்கு தண்டனை தருவாங்க. அது எப்படின்னா நல்ல முறையில சாட்சிகள் சொல்லி நல்ல ஒரு நீதிபதியாக இருந்தால் மட்டுமே தூக்கு தண்டனை தரப்படும். இங்க பாரதி சொல்றாரு, பாரதிதாசன் சொல்றாரு, கல்லாரை காணுங்கால் கல்வி நல்கா கசடருக்கு தூக்கு மரம் அங்கே உண்டாம் அப்படின்றாரு. அப்ப கல்வி என்பது அனைவருக்கும் பொதுவானது. அந்த கல்வியை வந்து யாரு கற்றுத்தராமல் இருக்கிறார்களோ, பாமரன் ஒருவனும் கல்வி கற்க வேண்டும் என்கிறார். அப்படி பாமரனுக்கும் கல்வி சொல்லி கொடுக்காதவர்களுக்கு தூக்கு தண்டனை வழங்க வேண்டும் அப்படின்றாரு. அதான் சொல்றாரு, சூத்திரனுக்கு எதை கொடுத்தாலும் கல்வியை கொடுக்காதே என்ற மனு தர்ம சாத்திரம் இருக்கு பாருங்க, அதை சாடிதான் பாரதிதாசன் இப்படியாப்பட்ட கல்லாரை காணுங்கால் கல்வி நல்கா கசடருக்கு தூக்கு மரம் அங்கே உண்டாம் என்று பாடியிருக்கிறார். இந்த கருத்தை நாம் சிந்தித்து பார்த்தால் இப்பொழுதும் சமூகத்தில் நல்ல முறையில் கல்வி கற்றுத்தராத ஆசிரியர்கள் கூட இந்த கருத்தை ஏற்றுக்கொண்டு சிந்திக்க வேண்டும். நம்முடைய பணியானது உண்மையாகவே சமூகத்தில் அனைவருக்கும் கல்வியை தரக்கூடியதாக இருக்க வேண்டும் அப்படின்றாரு. இப்ப இந்த பாத்தீங்கன்னா முதியோர் கல்வி எல்லாம் நமக்கு இருக்கு. ஆனா பாரதிதாசன் அவர் வாழக்கூடிய பல நூற்றாண்டுகளுக்கு முன்பே முதியோர் கல்வி, ஊனமுற்றோர் கல்வி இவற்றையெல்லாம் சிறப்பாக பாரதிதாசன் சொல்லியிருக்காரு. அவர் சொல்றாரு, முதியோர் ஆயினும் முயல்க கல்வியில் எது பொருள் என்னும் இரு விழியிலாகும் அப்படின்றாரு. படித்தால் அவருக்கு பல விழிகள் வரும். முதியராக இருந்தாலும் அவர்கள் கல்வி கற்றால் அவருடைய சிந்தனையானது எப்படி இருக்கும் அப்படின்றத சொல்லிட்டாரு. அடுத்தது சொல்றாரு, ஊமையும் கற்க ஊமை நிலை போம் அப்படின்றாரு. ஆமை போல் அடங்கும் அவனும் கற்க அறத்தை காக்கும் மரத்தனம் தோன்றும். கையும் காலும் இல்லான் கற்க உய்யும் நெறியை உணர்த்துவோம் உணர்த்தப்படுவான் அவன். இல்லார்க்கெல்லாம் ஈண்டு கல்வி வந்தது வெனில் கடைத்தேறும் உலகமே அப்படின்றாரு. அதாவது இந்த உலகத்துல நாம் வந்து மனிதர்கள் ஊனமுற்றவர்களாக இருப்பதும் ஊமையர்களாக இருப்பதும் அது வந்து தவறு கிடையாது. ஆனால் அவர்களும் வந்து கல்வி கற்றுக்கொண்டு அவர்களை நல்ல ஒரு சிந்தனை உடையவர்களாக அவர்கள் இருக்க வேண்டும், அறத்தை காக்கக்கூடியவர்களாக இருக்க வேண்டும் என்பதை பாரதிதாசன் அவர் வாழும் காலத்திலே எவ்வளவு அழகாக பாருங்க. நம்ம அதுக்கப்புறம் நம்ம அரசு என்பது இவர்களுக்கெல்லாம் சிறந்த கல்வியை கொடுத்து வேலை வாய்ப்பு கொடுத்தாலும் பாரதிதாசனுடைய அந்த கருத்துக்களை இவர்கள் இப்பொழுது செய்வதற்கு பாரதிதாசன் அவர் வாழும் காலத்திலே விழிப்புணர்வு சிந்தனையாக அவற்றை பதிவு செய்திருக்காரு. அடுத்தது இப்ப இருக்கக்கூடிய சமூகத்துல பாத்தீங்கன்னா பெற்றோர்கள் இருவருமே வேலைக்கு போக வேண்டிய சூழ்நிலையில இருக்கும். அப்பொழுது அவர்களுக்கு குழந்தை என்பது பிறக்கும் பொழுது அவர்கள் வேலைக்கு போகக்கூடிய அந்த சூழ்நிலையில் அந்த குழந்தையை பாதுகாப்பு என்பது அவர்கள் கொஞ்சம் கடினமாக தான் இருக்கு. அதான் பாரதிதாசன் அவர் இருக்கப்பே சொல்லியிருக்காரு, 2 ஆண்டு ஆன பின் இந்தா என்று குழந்தை பள்ளிக்கு கொடுத்து வருக, இன்னவை அனைத்தும் இன்னே செய்து பொன்னாடு ஆக்குதல் பொதுக்கடன் நமக்கே, குழந்தை வளர்ப்பு நிறுவனம் தழைத்து திராவிட தாயகம் வாழ வேண்டியிருக்காரு. அதாவது ஆண் பெண் கணவன் மனைவி இருவரும் வேலைக்கு செய்து சென்று நம்முடைய நாட்டை பாதுகாப்பது உயர்த்துவது நம்முடைய கடமை. அப்பொழுது குழந்தையை நாம் வந்து பிறந்த குழந்தையை 2 ஆண்டுகள் நம்ம குழந்தை வளர்ப்புக்குரிய அந்த நிறுவனத்தில் நம்ம கொடுப்பதில் தவறில்லை. அதுக்கப்புறம் நம்ம பள்ளியில் வந்து சேர்க்கணும் அப்படின்ற கருத்தை அப்பயே சிந்தனையில புரட்சியாக பாவேந்தர் வந்து சிந்திச்சிருக்காரு. அப்ப அந்த மழலையர் காப்பகம் என்பது அப்பொழுதும் இருந்திருக்கலாம், இல்ல அவர் இருக்க வேண்டும் என்பதை அவர் தனி மனிதனாக சிந்தித்து கொடுத்திருக்காரு. இவ்வாறாக பாரதிதாசன் வந்து எல்லா சிறந்த கருத்துக்களையும் சொல்லக்கூடியவராக இருக்கிறாரு. அடுத்து பாத்தீங்கன்னா பொது உடைமை புரட்சியில பாரதிதாசன் சொல்றாரு, நம்ம இந்த சமூகத்துல வந்து மற்றவர்களுடைய கள்வர்கள் இருப்பாங்க, மற்றவருடைய பொருளை திருடக்கூடியவர்கள் இருப்பாங்க, யாசிக்க கூடியவர்கள் இருப்பாங்க. அவர்களை தான் நாம் குறை சொல்லுவோம். ஆனால் பாரதிதாசன் சொல்றாரு, ஒருவன் தன்னுடைய சூழ்நிலையால் வறுமையினால் பிறர் வளத்தை பறித்துன்ற அந்த வேலையை செய்யறான் பாருங்க. அதுக்கு காரணம் என்னன்னா அவன்கிட்ட வேலை இல்லை, வேலை இன்மையாக காணப்படுகிறது. அடுத்து அவனுடைய மனதுடைய உளநோயால் அவன் திருடனாகிறான் அப்படின்னு சொல்லி அவரு சொல்றாரு. அடுத்து சொல்றாரு, இந்த கருத்தை வந்து பொருளாளி திருடர்களை விளைவிக்கின்றான் அப்படின்றாரு. அவன் அப்படி திருடனாக ஆகுவதற்கு யார் காரணம்னா அந்த முதலாளித்துவம், தலைமை, அந்த பொருளை உண்டாக்குகிறவர்கள் அப்படின்னு அவர்களை வந்து சாடுறாரு பாரதிதாசன். இப்ப நம்மளுடைய திருட்டை வந்து தவிர்ப்பதற்காக நமக்கு பாத்தீங்கன்னா காவல்துறை இருக்கு, நீதிமன்றம் எல்லாமே இருக்கு. ஆனா பாரதிதாசன் சொல்றாரு, பொது உடைமையின் திருட்டை களைவிக்கின்றான் அப்படின்னு உறுதிப்பட அவர் அப்படி சொல்றாரு. ஏன்னா அந்த பொருள் உற்பத்திக்கு மூல காரணமாக இருக்கான் பாருங்க, அவன் தான் பாட்டாளியே. அந்த பொருள் உருவாவதற்கு அந்த உழைக்கும் வர்க்கம் தான் வந்து காரணமாக இருக்கு. அவன் முதல்ல அவனுடைய ஆதிக்க சக்தியை வந்து அவன் எதிர்த்து பேசுறதுக்கு அவனுக்கு உரிமை தர வேண்டும். ஏன்னா அவனுடைய பேச்சுவார்த்தைக்கு பணியை மறுக்கிறாங்கல்ல, அப்ப வந்து போரிட வேண்டும் அப்படின்னு சொல்றாரு உழைக்கும் வர்க்கத்தை, பாட்டாளிய. அதான் சொல்றாரு, தரணியே தொழிலாளர் உழைப்புக்கு சாட்சியம் நீ என்றோ, பசி தீரும் என்றால் உயிர் போகும் என சொல்லும் செல்வர்கள் நீதி நன்றோ அப்படின்றாரு. பசிக்காக அவன் வந்து திருடுறான், அவனை வந்து குற்றவாளியாக நீ பார்க்கலாமா அப்படின்றாரு. அப்புறம் புரட்சி கவி என்ற அந்த கவிதையில சொல்றாரு, சிற்றூரும் வரப்படுத்த வயலும் நீர் தேக்கிய நல் வாய்க்காலும் வகைப்படுத்தி நெற்சேர உழுது உழுது பயன் விளைக்கும் நிறை உழைப்பு தோள்கள் எல்லாம் எவரின் தோள்கள், கற்பிளந்து மலை பிளந்து கனிகள் வெட்டி கருவியெல்லாம் செய்து தந்த கைதான் யார் கை, பொற்றுகளை கடல் முத்தை மணிக்குளத்தை போய் எடுக்க அடக்கிய மூச்செவரின் மூச்சின்னு சொல்றாரு. உழைக்கும் வர்க்கம் தான் இந்த உலகத்தை வந்து என்ன பண்ணுச்சு, அழகாக எல்லாவற்றையும் எல்லாமே சீர்திருத்துச்சு, தன்னுடைய உழைப்பால எல்லாமே செஞ்சுச்சு, தன்னுடைய தோள் வலிமையால எல்லாம் செய்தார்கள். அப்படிப்பட்ட அந்த உழைக்கும் வர்க்கத்திற்கு பாரதிதாசன் வந்து பேச்சுரிமை கொடுக்கணும் அப்படின்னு சொல்றாரு. ஏன்னா அவங்க இனிமேட்டு கெஞ்சக்கூடிய நிலைமைலாம் வேணாம், அவங்களுக்கு போராட்டம் ஒண்ணு வந்துச்சுன்னா அதுக்கப்புறம் அதற்குரிய நல்ல ஒரு முடிவு கிடைக்கும் அப்படின்னு உழைக்கும் வர்க்கத்திற்காக அவர் வந்து அவருடைய காலத்திலே மிகவும் அழகாக சொல்லியிருக்காரு. அடுத்து பாத்தீங்கன்னா அழகு அப்படின்னு சொல்றாரு. அழகு என்ற அந்த புரட்சி கோட்பாட்டுல ஒரு புரட்சியை வைக்கிறாரு. நல்ல அழகு என்றும் இன்பம் தரும் அப்படின்றாரு கீட்ஸ் என்பவர். நல்ல அழகு வசப்பட்டால் துன்பம் இல்லை அப்படின்றாரு பாரதிதாசன். அதோட அதை விட்டுட்டு அவரு அதோட அவர் நிறுத்தில என்ன சொல்றாருன்னா, உழவன் வந்து விவசாயி உழவன் வந்து அவனுடைய உழைப்பு செய்யறான் பாருங்க, அவனுடைய மரபு வழியாக அவனுடைய உழைப்பு பாருங்களேன், உழைப்பாளியிடம் அவர் கண்ட அழகுதான் புதுமையாக இருக்கு. பாரதிதாசன் பார்வையில உழைப்பாளியை வந்து அவர் அழகாக கண்ணோக்குகிறார். அடடே, செந்தோட் புறத்தினே கலப்பையுடன் உழவன் செல்லும் புது நடையில் பூரித்தான் அப்படின்றாரு. அந்த உழவாளி இருக்கான் பாருங்க, அந்த விவசாயி, அவன் எப்படி கலப்பையுடன் செல்கின்றானே அதுதான் பார்ப்பதற்கு மிகவும் அழகு என்கிறார். அவன்தானே உலகத்திற்கெல்லாம் உணவை தரக்கூடியவனாக இருக்கிறான். பாரதிதாசன் இப்படியாக அழகை சொல்கிறார். அடுத்து சொல்றாரு, இப்ப நம்முடைய கவிஞர்கள் எல்லாம் பாத்தீங்கன்னா நிலவை வந்து பெண்ணுடைய அழகுக்கு முகத்திற்கு ஒப்பிட்டு கவிதை எழுதுவாங்க. ஆனா புரட்சி கவிஞர் பார்வையில் அவர் என்ன சொல்றாரு, பகுத்தறிவு பகலவன் பெரியாரின் முகம் போல அப்படின்னு சுட்டி காட்டுறாரு. மக்கள் வாழும் உலகினில் மதங்கள் சாதி வேற்றுமை சுக்கு நீராய் ஆக்கிய தூய பெரியார் முகமென அக்கறை கண் தோன்றிடும் அழகு நிலவில் இறங்குவாய் அப்படின்னு சொல்லி அவர் பெரியாரை வந்து அழகாக அவருடைய அழகு என்று குறிப்பிடுகிறார். ஏன்னா பெரியாரை அழகு என்று அவர் குறிப்பிடுவது பெரியாருடைய சிந்தனைகள், அவருடைய கருத்துக்கள், அவருடைய புரட்சிகள் எல்லாவற்றையும் அவர் மிகவும் ஈடுபாடு கொண்டவராக இருந்தனால பெரியாரை தான் தன்னுடைய அழகாக வந்து பாரதிதாசன் முன்வைக்கிறார். பாரதிதாசன் பாத்தீங்கன்னா இப்படியாக புரட்சி முழக்கம் அவருடைய எல்லா இடத்துலயுமே அவர் இருந்தது. ஆனாலும் அவருக்கு எதிர்ப்பும் இருந்தது அவர் வாழ்ந்த காலத்துல. அவர் சொல்றாரு, அந்த எதிர்ப்பு குறித்து நான் வந்து ஒன்னும் எப்போதும் கவலையே படல. ஏன்னா நான் என்னை பற்றி தன் மதிப்பீடு செய்து வைத்திருக்கிறேன், மற்றவருடைய எதிர்ப்பெல்லாம் எனக்கு வந்து ஒரு கருத்து கிடையாது, என்னை பற்றி எனக்கு தெரியும். அவர் சொல்றாரு, என்னுடைய கடந்த கால வரலாற்றை பார்த்தால் எனக்கு என்றும் எவ்விடத்தும் எதிர்ப்பு இருந்தது அப்படின்றது எனக்கு தெரியும் அப்படின்றாரு. ஆனா அந்த எதிர்ப்பெல்லாம் சும்மா எனக்கு, அந்த எதிர்ப்பானது என்னுடைய வாழ்க்கையை உயர்த்தியது அப்படின்றார் பாரதிதாசன். ஏன்னா நாம் இப்பொழுது சொல்வோம், தோல்வியில் இருந்துதான் நாம் வெற்றியை கற்றுக்கொள்கிறோம், நாம் முன்னேறுவோம்னு சொல்றோம். பாரதிதாசன் அப்பயே அந்த சிறந்த அழகான ஒரு கருத்தை சொல்லிட்டாரு. அந்த எனக்கு எதிர்ப்புகள் சமூகத்தில் இருந்தாலும் அதுதான் என்னுடைய வாழ்வை உயர்த்தியது அப்படின்னு சொல்றாரு. இப்படியாக அவர் சொல்றாரு, நமக்கு எப்போதுமே ஒரு மனிதன் வந்து நமக்கு எது நல்லது அறமானது அப்படின்ற எண்ணங்கள் நமக்கு வருதோ அவற்றை எந்த ஒரு எதிர்ப்பு ஏற்பட்டாலும் அந்த செயலுக்கு நம்ம பயப்படாம அஞ்சாமல் நம்முடைய செயலை நிறைவேற்றணும்ன்றாரு. நம் எதிரிகள் என்பவர் இருப்பார்கள், பொறாமை பிடித்தவர்கள் இருப்பார்கள் நம்முடைய முன்னேற்றத்தில். ஆனால் நீ செய்வது அறமாக இருக்கின்றது, நீதியாக இருக்கின்றது என்றால் அவற்றையெல்லாம் நீ ஒரு பொருட்டாக கருதாமல் நீ உன்னுடைய செயலில் தீவிரமாக செயல்பட்டு சமூகத்திற்கு நல்ல ஒரு சிறப்பானவனாக நீ வாழ. இவ்வாறாக புரட்சி கவிஞர் இன்னும் அநேக அவருடைய சிந்தனைகள் விழிப்புணர்வாக இருக்கு. ஆனால் சில கருத்துக்களை மட்டும் உங்களுடன் பதிவு செய்தேன். வாய்ப்பளித்த அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.